Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஒரு சூப்பரான டேஸ்டான ஹோம்மேட் பர்கர் வந்து வெஜ் பர்கர் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், எல்லோரும் விரும்பி சாப்பிட்றது. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேரட்டு, டொமேட்டோ, கேப்சிகம், ஆனியன் இது எல்லாமே இருக்குது. முக்கியமாக சீஸ் வந்து நமக்கு தேவை. ஏன்னா அதை வச்சு தான் நம்ம வந்து மெயினாக நம்ம வந்து செய்வோம் நம்ம. அதே மாதிரி வந்து பன்னு. இப்போ இந்த பன்னு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பன்னு. இதை வந்து நம்ம ரெண்டாக நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் விற்கும், பேக்கரியிலலாம் இருக்கும். இதை வாங்கி நம்ம வீட்டிலையே நம்ம வந்து வெஜ் பர்கர் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம பட்டர் எடுத்து பேனில் போட்டுக்கலாம். நம்ம இந்த பட்டர் வந்து மெல்ட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னை வந்து இது கூட நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து லைட்டாக வந்து எள்ளு போட்டுக்கலாம். அந்த வெள்ளை எள்ளு நம்ம போட்டுக்கணும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னை வந்து இது கூட நம்ம பேனில் நம்ம இப்படி வச்சுக்கலாம். நம்ம இந்த மாதிரி பெரிய பன்னாக இருக்கணும். லைட்டாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் இந்த மாதிரி நம்ம திருப்பி போட்டு நம்ம ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கருகிடும். இது எதுக்குன்னா அப்படி லைட்டாக அந்த வந்து எள்ளு வந்து இது மேலே பன்னு மேலே இந்த மாதிரி படிகிறதுக்காக இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. இது நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா சீஸ் நம்ம எடுத்துக்கலாம். இது கடையில் விற்கும். அது சீஸ் எடுத்து இந்த பன்னு மேலே நம்ம வச்சுக்கலாம். நம்ம இப்போ வச்சாச்சு. இது வந்து டொமேட்டோ சாஸு. இந்த டொமேட்டோ சாஸு இந்த பன்னு மேலே வந்து நம்ம இப்படி தடவிக்கலாம் நம்ம. அடுத்தது மயோனிஸு, இதை வந்து அது மேலே தடவிக்கலாம். இப்போ எல்லாத்துலேயும் நம்ம தடவியாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டை வந்து ரவுண்ட் ஷேப்பு இதை வந்து நம்ம மேலே நம்ம இப்படி வச்சுக்கலாம். நம்ம அடுத்தது ஆனியனை ஆனியன் வச்ச பிறகு இந்த கோஸை வந்து மேலே நம்ம லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. அடுத்தது இந்த கேப்சிகம், இந்த கேப்சிகத்தையும் மேலே அப்படி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்து தக்காளி வந்து ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது ரெண்டுத்தையும் இப்படி க்ளோஸ் பண்ணி மேலே எடுத்து நம்ம வச்சுக்கலாம். நம்ம மேலே எடுத்து வச்சுட்டு பேனில் வந்து நம்ம லைட்டாக வந்து ஹீட் பண்ண போகிறோம். நம்ம பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கடையில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்ணும் இல்லை, வீட்டிலே செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், லைட்டாக ஹீட் பண்ணதும் அதில் உள்ள சீஸ் வந்து லைட்டாக மெல்ட் ஆகி இருந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு சூப்பரான டேஸ்ட்டான வெஜ் பர்கர் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.